அடுத்த அடுத்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கம்மா.
ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக ஆக்கினையினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது.
அவ்வளோதான், நமக்கு பிரேக்கப்பே கொடுத்துட்டார். ஆயுள் சக்கரம் போகும், அடுத்தது நரகத்துக்கு உண்டான வழியும் அதுதான். எல்லாமே இந்த ஹோல் டிசாஸ்டர் நம்ம லைஃப்பில் டோட்டல் கேயாட்டிக்ஸ் டிசாஸ்டர் வர்றது இந்த நாவு. அது நாவை கர்த்தர் என்ன சொல்கிறாரு? ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலேருந்து படிக்கலாம். இதில் இப்போ தேவனுக்கு முன்பாக எவ்விதமாக ஒரு ஒரு நாவை தன்னை ஒப்பு கொடுக்கும் போது எவ்விதமாக நடக்குதுன்னு பாருங்க. உசியா ராஜா மரணம் அடைந்த பின்பு என்ன நடக்குது பாருங்க. ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து.
ஊசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதைக் கண்டு அவருடைய வஸ்திரம் தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேருபீன்கள் அவருக்கு மேலாக நின் நின்றார்கள். அவர்களில் ஒருவரும் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு சட்டைகள் இருந்தன.
செட்டைகள்.
செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்தது. ஒருவருக்கு ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறதென்று கூப்பிட்டு சொன்னார்கள். கூப்பிடுகிற கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைக்கால்கள் அதிர்ந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ, அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான். அப்பொழுது சேருபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்புத்தாளை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்தது. அதனால் என் வாயைத் தொட்டு, இதோ, இது உன் உதடுகளைத் தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றன.
ஆமென். இது ஏசாயா தீர்க்கதரிசி கண்ட தரிசனம். தேவன் தன்னுடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறதை கண்டார்.
அவருடைய வஸ்திரம் தொங்கல் ஆலயம் நிரம்பிற்று. தேவனுக்கு முன்பாக ஏனோ தானோன்னு வராங்கல்ல, பாருங்க எப்படி தேவ தூதர்கள் வந்து நிற்கிறாங்க தேவனுக்கு முன்பாக. தங்கள் செட்டைகள், ரெண்டு செட்டைகளால் தங்கள் முகத்தை அப்படியே மூடுறாங்க. ரெண்டு செட்டைகளால் தங்களுடைய கால்களை மூடுகிறார்கள். ரெண்டு செட்டை, ஸோ ஆறு செட்டை பறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசுறாங்கன்னா, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் உம்முடைய மகிமையினால் நிறைந்திருக்கு. இப்போ the whole குளோபை பாருங்க, அதை அதை விஷன்ல கொண்டு வந்து நம்ம கண் முன்னாடி வைத்து இந்த பூமி முழுவதும் உமது மகிமையினால் நிறைந்திருக்கிறது சொல்லும்போது ஏசாயா தீர்க்கதரிசி தன்னை உணர்றாரு. நான் அசுத்த உதடு உள்ள மனுஷன், நான் தேவனை காண்கிறேன். பாவம் நிறைந்த நாவு சொல்ல சொல்ல சேராபின் ஒரு அக்கினி தழல் எடுத்து தன் நாவை தொடுகிறார். பரிசுத்த ஆவியானுடைய தொடுதல் நம்மேல் வரும்போது அக்கினி, அந்த அக்கினி ஆகப்பட்ட நம் பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் சுத்திகரிக்கிறது. நம்ம கேட்க வேண்டியது, ஆண்டவரே என் வாயிலிருந்து துதித்தல் மட்டும்தான் வரணும், சபித்தல் வரக்கூடாது. என் வாயில துதித்தல் வரணும். வார்னிங் கொடுக்கலாம், இப்படின்னாக்க இப்படிதான் கான்சிக்வன்சஸ் இருக்குதுன்னு சொல்லலாமே தவிர சபிக்கக்கூடாது. ஏன்னா தேவனுடைய வார்த்தைகள் நம் வாயிலிருந்து வருது. நம்ம ஆராதிக்கிறோம் தேவனை, அவரை தொழுது கொள்கிறோம். ஸோ கர்த்தர் எதிர்பார்க்கிறது எது? நம்ம அவரை துதிக்கிறோமா, அவரை ஆராதிக்கிறோமா, அவரை மகிமை செலுத்துறோமா? இதை செஞ்சாலே நம்ம உலகம், நம்மளுடைய உலகம், அதாவது நம்ம குடும்பம், நம்ம உலகம் எது? நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய சமுதாயம், நம்ம நம்ம இடைப்படுகிறது. அந்த உலகம் முழுவதும் தேவனுடைய மகிமையினால் நிறைந்து காணப்படும். ரேச்சல் அம்மா என்ன பண்ணாங்க? தன்னைத்தானே சபிச்சுக்கிட்டாங்க. அதோடைய கான்சிக்வன்சஸ் நம்ம ஒரு நிமிஷம் அதை பார்க்கும்போது நம்ம நம்மளே ஆராய்ச்சி பார்க்கலாம், எடுக்கலாம். இந்த யாக்கோபு தன்னுடைய மாமா கிட்ட கேட்குறாரு, இருபது வருஷம் நான் பாடுபட்டுட்டேன், நான் வந்து இனி நான் வந்து என் சொந்த தேசத்துக்கு நான் போகணும், நான் சம்பாரிச்சது எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு போகணும். அப்போ மாமனார் சொல்றாரு, உனக்கு என்ன வேணும், நீ நீங்க எனக்கு கொடுக்க வேணாம், நான் சொல்றேன், இதுதான் எனக்கு வேணும். ஒரு குறிப்பை கொடுக்கிறார்.
குறிப்பை கொடுத்து தன்னுடைய வியாபாரத்தை பேசுறாரு. முப்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து
அதற்கு அவன், நான் உனக்கு என்ன தரவேண்டும் என்றான். யாக்கோபு, நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை. நான் சொல்லுகிறபடி நீ எனக்கு நீர் எனக்கு செய்தால் உம்முடைய மந்தையை திருப்பி மேய்த்து காண்பிப்பேன் காண்பேன் திருப்பி மேய்த்து காப்பேன். நான் இன்றைக்கு போய் உம்முடைய மந்தைகளெல்லாம் பார்வையிட்டு அவைகளில் புள்ளியும் வரியும் கருப்புமுள்ள செம்மறியாடுகளையும் வரியும் புள்ளியுமுள்ள வெள்ளா வெள்ளாட்டுகளையும் பிரித்து பிரித்து விடுகிறேன். அப்படிப்பட்டவை அப்படிப்பட்டவை இனி எனக்கு சம்பளமாயிருக்கட்டும். அப்படியே இனிமேல் என் சம்பளமாகிய இவற்றை நீர் பார்வையிடும்போது என் நீதி விளங்கும். புள்ளியும் வரியுமில்லாத வெள்ளாடுகளும் கருப்பான செம்மறியாடுகளா ஆடுகளும் என் வாசத்தில் இருந்தால் என் வசத்தில் இருந்தால் அவையெல்லாம் என்னால் திரும்பிக் கொள்ளப்பட்டவைக பட்டவைகளாய் எண்ணப்படும் என்றான். அதற்கு லாபான், நீ சொன்னபடியே ஆகட்டும் என்று சொல்லி அந்நாளிலே கலப்பு நிறமும் வரியுமுள்ள வெள்ளாட்டுக் கடாக்களையும் புள்ளியும் வரியுமுள்ள வெள்ளாட்டுகள் யாவும் சற்று வெண்மையும் கருமையுமுள்ள செம்மறியாடுகள் யாவையும் பிரித்து தன் குமார குமாரரிடத்தில் ஒப்புவித்து தனக்கும் யாக்கோபுக்கும் இடையிலே மூன்று நாள் பிரயாணம் தூரத்தில் இருக்கும்படி வைத்தான். லா
எல்லாமே பாருங்க, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் போடுறாங்க. போட்டுட்டு இதுதான் எனக்கு வேணுன்றாங்க. கர்த்தர் கொடுத்துருக்கிற ஐடியா அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுறாரு யாக்கோபு. அதுக்கு பிறகு அவன் பொழிய வரும்போது ஒரு கட்டையை போடுறான். ஒரு கட்டையால் அங்கே ஒன்றும் கிடையாது. ஆனால் அங்கே விசுவாசம், ஆண்டவரே நான் இந்த காரியம் நான் செய்கிறேன், எனக்கு நீங்கள் துணை செய்யுங்க அன்னு சொல்லி அங்கே பொழிய வரும்போது, அந்த நதி அண்டை வரும்போது பொழியும் போது அந்த கட்டையை போடுறான். அந்த ஆடுகள் காண்கிறது. அந்த கண்ட ஆடுகள் பொழிந்த அத்தனையும் நல்ல புஷ்டியும் மிகுந்த ஆசீர்வாதம் நிறைந்த ஆடுகளாக மாறுகிறது. அதை வாசிக்கும் போது ஆதியாகமம் முப்பது முப்பத்தி ஏழுல இருந்து வாசிக்கலாம்.
பின்பு யாக்கோபு பச்சையாயிருக்கிற புன்னை, வாதுமை, ஆர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிலே இடையிடையிலே வெண்மை வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து, தான் உரித்த கொப்புகளை
கொப்புகள்.
கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராய்ப் போட்டுவைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொலிவதுமுண்டு. ஆடுகள் அந்தக் கொப்புகளுக்கு முன்பாகப் பொலிந்தபடியால் அவைகள் கலப்பு நிறமுள்ளதும் புள்ளியுள்ளதும் வரியுள்ளதுமான குட்டிகளைப் போட்டது.
ஸோ இவர் என்ன சொன்னாரு? புள்ளி உள்ளது, ஸ்பெக்கல்டு, அன்ஸ்பாட்டட், இந்த மூணு காரியத்தை தான் சொல்றாரு. இப்படிதான் என்னுடைய ஆடு இருக்கணும், அப்படி இருந்துச்சுன்னா அது என்னுடையது, அது இல்லைன்னா மற்றவையெல்லாம் உம்முடையதுன்னு சொன்னாங்க. இவர் என்ன விசுவாசித்து அறிக்கை பண்ணாரோ அதே போல அங்க காரியங்கள் நடந்தது. ஒரு அனிமல்ஸ்குள்ள அந்த மாதிரி காரியங்களை கிரியேட் பண்ற அளவுக்கு அவருடைய நாவின் அதிகாரம் மட்டும் அல்லாமல் அவருடைய இமேஜினேஷன் வித் காட், அதாவது கர்த்தருடைய ஃபேவர். நல்லா நினச்சிக்கோங்க, it's not because of அந்த கொப்பு அந்த கட்டை அதெல்லாம் கிடையாது. அவருடைய விசுவாசம் தேவனோடு எப்படி இணைஞ்சு காணப்படுகிறதோ அந்த விஷன் அண்ட் the faith, அந்த அந்த தரிசனமும் அந்த விசுவாசத்துக்கு உண்டான ரிசல்ட்டை யாக்கோபு காண்கிறார். கடைசி வசனம் பாருங்க, முப் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு.
பலவீனமான ஆடுகள் பொலியும்போது அவைகளைப் போடாமலிருப்பான். இதனால் பலவீனமானவைகள் லாபானையும் பலமுள்ளவைகள் யாக்கோபையும் சார்ந்தன சேர்ந்தன. இவ்விதமாய் அந்தப் புருஷன் மிகவும் விருத்தியடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரர்களும் வேலை வேலைக்காரிகளும் வேலைக்காரர்களும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான்.
கர்த்தர் யாக்கோபோடு கூட இருந்தபடியினால் அவன் மிகவும் ஐஸ்வர்யமானான். ஐஸ்வர்யத்துல நிறைந்த ஒரு மனுஷனாய் மாறினான். கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது அது ஒண்ணுமில்லாத இடத்திலிருந்து அவர் ஆசீர்வதிப்பார். ஒரு கொப்பு, ஒரு வாதுமை மரத்துடைய கிளை, ஸ்பாட்டும் ஸ்பெக்கல்டும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த மனுஷனுடைய தரிசனம், தேவனோடு இருக்கிற தரிசனம், தேவனோடு இருக்கிற ஐக்கியம், அங்க காரியங்கள் நடந்தது. தேவஜனமே, இன்றைக்கு இந்த தேவ வசனத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை தந்ததுக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துறேன். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு முன்பாக உங்க தரிசனத்தை வைங்க, அவர் நடத்தட்டும். இதுதான் ஆண்டவரே என்னை வைத்திருக்கிற நோக்கத்துக்கு முன்பாக நான் அப்படியே நான் வரேன் ஆண்டவரே, எனக்கு உம்முடைய தரிசனத்தை தாரும். ஒண்ணுமே இல்லாத இடத்திலிருந்து ஒரு மா மனிதனாக கர்த்தர் உருவாக்கினார் யாக்கோபை. நாம் யாவரும் அவ்விதமாக தேவனோடு இணைந்து காணப்படுவோம், ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்போம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்கள் உமக்குரியது. நீர் சொன்னபடியே செய்கிற தேவன், நீர் தெரிந்து கொண்ட பாத்திரங்களாக எங்களை வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.